ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி பசங்க ரெண்டு பேரையும் மாடிக்கு அழைச்சிட்டு போயிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு அம்மா, யாரும்மா வந்திருக்கா, எனக்கு ஒன்றுமே புரியல, அவர் எதுக்காக வந்து அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சூர்யாவை பார்த்து கேட்டோன்னே, இங்கே பாரு அவர் வந்து சும்மா தேவையில்லாமல் பொய் சொல்லிகிட்டு இருக்காரு, நம்ம அவர் வேறு ஏதோ பெரிய திட்டத்தோடு வந்திருக்காரு, அதனால் முடிஞ்ச அளவு நீ யார்கிட்டேயும் பேசாமல் இருக்கிறது தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லது. தமிழ் உனக்கு எல்லா விஷயங்களும் வந்து புரியும், நீ நல்லா பெரிய பொண்ணாயிட்டல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா எனக்கு நல்லாவே புரியுது, ஆனால் இப்போ அவரால் நமக்கு ஏதாவது தொந்தரவு வருமா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வராது, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், போத நீங்கள் எப்போதுமே வந்து நீ தான் ஆதித்யாவை பார்த்துக்கணும், அவன் சின்ன பையன், அவன் எது சொன்னாலும் வந்து நம்புவான், அதனால் நீ அவனை தனியாக எங்கேயும் போக விடாமல் பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா சரி நான் பார்த்துக்கிறேன், அப்படியே ஏதாவது சூழ்நிலை இருந்தால் மனோ, அபி, நான், பாட்டி, லக்ஷ்மி அம்மா எல்லோரும் இத்தனை பேர் இருக்கோம்ல, நீ எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே கீழே வந்து மாடிப்படி கிட்டக்க வந்து இப்போ ஆதித்யா வந்து இறங்கி வந்தோன்னா ஆதித்யா கிட்ட வந்து சூர்யா வந்து பேசுகிறாங்க. ஆமாம் உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறப்ப, அப்படியா நான் வேணால் உனக்கு வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொன்னோன்னா, தாராளமாக வாங்கி கொடுங்க நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரியா பக்கத்து கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து ஆதித்யாவை அழைச்சிட்டு இங்கே போயிடுறாங்க. போயிட்டு கடைக்கு போயிட்டு வேணுங்கிறது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தோன்னா இங்கே தமிழும் சரி இந்த பக்கம் எல்லோரும் வந்து தேடி பார்க்குறாங்க. பார்த்தா எங்கே போனால் ஆதித்யாவை ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி இங்கே தேட ஆரம்பிச்சிடுறாங்க. சூர்யாவையும் காணும். ஒருவேளை வந்து சூர்யா அழைச்சிட்டு போயிட்டான்னா என்ன பண்ணுறது, இது சரி கிடையாது, நான் தான் உன்னை படித்து படித்து சொன்னேன்ல தமிழ் அப்படின்னு, நான் ஒன்றும் செய்யலமா, நான் இங்கே தான் இருந்தேன், அவன் எங்கேயும் போக மாட்டேன்னு என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தான், திடீர்னு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லார்கிட்டையும் வந்து பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் தான் அழைச்சிட்டு போனான்னு உன்னால் உறுதியாக சொல்ல முடியுமா தெரியல, பட் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு புதுசாக வந்தவன் ஆதித்யா வேறு யார் கூடயும் வந்து போக மாட்டான்ல, அப்படி போகிறதா இருந்தால் என்கிட்ட சொல்லிட்டு தானே போவான் அப்படிங்கிற மாதிரி ஆதிக்கிட்ட சொல்கிறப்ப, பையனை வந்து அப்பா தானே அழைச்சிட்டு போயிருக்கான் பாரதி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ நான் எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன்னே தெரியலையே, உண்மையை சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் இந்த பக்கம் சூர்யா வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே ஆதித்யாவை பார்த்தோன்னே, யாரை கேட்டு நீங்கள் வந்து என் பையனை அழைச்சிட்டு போகிற வேலையெல்லாம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பண்ணான்னு திட்டுறாங்க. ஏன் பாரதி இப்படிலாம் வந்து கோவப்படுற, நீ கோவப்படுறதுனால வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பேசி ப பழகிக்கிறது வந்து இப்போ தானே பார்க்குறோம், அதனால் இப்போ கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் போனோம், இதுக்கு போய் வந்து நீ இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்க, நான் ஒன்றும் அந்தளவு மோசமானவன் இல்லை பாரதி, நீ முதல்ல வந்து பழசெல்லாம் மறக்காத, நம்ம ரெண்டு பேரும் எப்படிலாம் வாழ்ந்தோங்கிறதெல்லாம் ஞாபகப்படுத்தி பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போனோன்னே மனோ வந்து அபிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவர் நல்ல டைப்பாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அபி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு எனக்கு எப்படி சரி பண்ணணும் ஏன்னு நல்லாவே தெரியும், நீ கொஞ்சம் நேரம் வந்து அமைதியாக இரு, என்னை மட்டும் சொல்கிறியே விடு, இது எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு காரணமான ஆள் யாருன்னு எனக்கு தெரியும், அவங்கள சரி பண்ணால் எல்லா விஷயங்களும் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மனோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி போகட்டும், நீ சொல்கிறது புரியல, யாரோ ஒருத்தங்க சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் எனக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம குடும்பம் தானே, இதுவும் உன் குடும்பம் என் குடும்பம் ரெண்டும் ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி அபி சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சூர்யாவை கூப்பிட்டு தனியாக வந்து மனோ வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாமல் காசு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி நீங்கள் கேட்குற காசை கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து மனோ வந்து சொன்னோன்னே, இங்கே பாருப்பா, உனக்கு ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேன், நான் பசங்க கூடயும் பாரதி கூடயும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஆசையில் வந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கேன் பேப்பர்லலாம் வந்து விளம்பரத்தை தேடி, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு எனக்கு காசு கொடுமாங்கிற, காசெல்லாம் என்கிட்ட நிறையாவே இருக்குது, நீ இந்த மாதிரி பேசுகிறத முதல்ல நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மனோ கிட்ட சொல்லிடுறாங்க. மனோக்கு ஒன்றுமே புரியலை, ஒரு நிச்சயமாக ஏதோ ஒன்று ஐடியாவோட தான் வந்திருக்கான் அப்படிங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே ஆதி வந்து கரெக்டாக அவர்கிட்ட போய் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதியும் சரி இந்த பக்கம் ரெண்டு பேரும் சூர்யாவும் பேசிகிட்டு இருக்கிறத கரெக்டாக மித்ராவும் சரி அவங்க அண்ணனும் சரி ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறப்ப அண்ணே நான் இவரை நீ அழைச்சிட்டு வந்திருப்பேன்னு பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் இல்லாமல் இந்த சூர்யா வீட்டுக்கு வந்திருக்கான்னா அப்போ இவன் யாராக இருக்கும், ஒருவேளை ஆதி அழைச்சிட்டு வந்து ட்ராமா பண்ணுவானோ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, முதல்ல ஆதிக்கு ஏதாவது தெரிஞ்சால் தானே மேற்கொண்டு செய்ய முடியும், போதா குறைக்க அந்த விளம்பரம் கொடுத்தது எல்லாமே வந்து அண்ணி தான் கொடுத்துருக்காங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம ஆதியை வந்து சந்தேகப்பட்டால் சரியாது, அவர் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் போய் பார்ப்போம், நம்ம போகிறத பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பயந்தாங்கன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனோன்னே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஆதியும் சரி சூர்யாவும் கேஷுவலாக வரவேற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே தடுமாறுறாங்க. அப்போ இவங்க வந்து வேறு என்ன பேசிகிட்டு இருக்கு, ஆதிக்கிட்ட ஐடியா கேட்டுக்கிட்டு இருந்தேன், ஏன்னா இந்த வீட்லேயே இவர் ஒருத்தர் தான் வந்து கொஞ்சம் நான் சொல்கிறத வந்து காது கொடுத்து கேட்குறாரு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன கேட்டுக்கிட்டு இருந்தார், ஒன்றும் இல்லை, பையனை அழைச்சிட்டு போனதுக்கே இப்படி சத்தம் போடுறாங்களே பாரதி, நீங்கள் எப்படி வந்து லவ் பண்ணீங்கிற கதை கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஆதி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா வந்து அது எதுக்கு இப்போ உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.